ஒடுங்கால் உருகி உள்ள முருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே இதை தானை என்பான் கத்தி என்பான் கத்திரி என்பான் இறைவா உன்னை நம்பி தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே மல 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 வேண சேவிங் பண்ணவா கிடுக்கிடு என்ன முடி எட்டவா மல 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 மலைவா கிடு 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 என்ன முடி எட்டவா வாங்க வாங்க உட்காருங்க என்னப்பு ஆளே காதா சொல்லுங்க ஏப்பு சிகை அலங்காரமா முக அலங்காரமா முகந்தே முகந்தானா அட்டக்கா பில் கால்கா

ஒருத்தூர் என்னத்துக்கு இருக்க அத்தனை தன முன்னாடி அந்த கிட்ட இவரை அடிக்க அவமானப்படுத்தி என்ன ஏன்னு ஒரு ஆழ்த்த கேட்டேன் அந்த பெரிய நீருக்கு விட்டு வந்தோம் இல்லன்னா தாயை வெட்டி ஆத்துல விட்டு வந்து மாட்டோம் ஊரு தாண்ட தாண்டி விட்டுருப்பேன் நீ எனக்கு என்ன இருந்துச்சேன் இப்போ மட்டும் என்னன்னு நீ மட்டும் உங்களுக்கு ஒரு வாத்த சொல்லுங்க ராவிக்க வீடு வந்து கண்டிப்பா சிதத்தனா பேசாங்கிறான் மத்தவ மாதிரி எடுத்தவங்க அவங்க என்ன ஏன் பேசாப்பியா மார்க்கென்ன ரெண்டு மல்கிட்ட தூக்கி போடுறது அம்புட்டு காய முல்லடா சந்தப்பம் மத்தாண்டா அவங்க சங்கம் உங்க மேல கை தெரிஞ்ச உடனே ரத்த செஞ்ச பரிசு கொடுத்து நான் மட்டும் இருக்கணும் அதனால தான்டா பேசாமல் இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்காக இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பத்து வருஷமா கேப்பாரத்து புறமுக இருந்த கருவமரத்தில வெட்டி விட்டேன்னு ஊர் தயார் சொல்லி போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க சொன்னேன் அன்னைக்கு ஆரசு மீன் குத்தி போகும்போது ஐயாயிரம் ரூபாய் பெருமாள் உள்ள மீன ஞாயிறு பேசி ஐம்பது ரூபாய்க்கு வரைக்கும் விளையாத்தி விட்டேன் நாமளும் ரோசத்துக்கு ஆத்த மாட்டாம ஒட்டி கட்டியா விளைய கொடுத்து வாங்கி நட்டப்பட்டு போனேன் இப்படி ஒன்னா ரெண்டா நம்ம குடும்பத்தை பண்ணு ஆக்கினேன் இன்னைக்கு எவ்வளவு இந்த ஊருக்குள்ள பொண்ணு எடுக்க வந்தாலும் பொண்ணு கொடுத்து வந்தாலும் மாயாண்டி ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேன் செய்யறேன் அதை இன்னைக்கு நம்ம குடும்பத்தை பத்தி நல்ல வார்த்தை சொல்றது நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்கிறது அதனால தான் அவங்க அண்ணன் முப்பத்தஞ்சு வயசு அவங்க கல்யாணம் பண்ணாம கட்ட சம்சாரியா இருக்கேன் ஆத்திரம்தான்டா அவங்க கருவ இருக்கணும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் பேசாம இருங்கடா

மறுபடியும் கண்டி ஆரம்பா இந்த தமிழ்நாடு உருப்படவே உறுப்பினார் எங்க பார்த்தாலும் கண்ட கச்சரவு வெட்டு பூத்து ஜாதிக்கிறவரை வெடி கொண்டு எங்க போய் முடிய போடுற நாடு என்ன நேரம் எங்க பின்னால ஒருத்தனா ஒருத்தனா எதாவது பின்னால உறுதி வாயை விட்ட

முடியாது செருப்பு எங்க போட்டேன் அது எத்தனை கிலோமீட்டர் காக்கிட்டு கிடக்கும் உம் என்ன ஆ வீடு போய் சேர்த்து நீ மூணு நாள் சென்று வருவ போட்டுருக்க ஆ கண்டுத்தால எப்படி ஒத்த வீட்டு கல்யாணமாக இருந்தாலும் வெரட்டி விட்டார்ல தலவம் பார்க்காம சொன்ன அடுக்கு மழையாக விட்டா அந்த அடத்துக்கு தான காசு ஆனா இந்த உலகத்துல இருந்து பூண்டு வரைக்கும் இந்த சொன்னானுக்கு மரியாதை கொடுக்கிறது இந்த தெரியும் என்ன இன்னைக்கு போதை வரைக்கும் இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு அசர் அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் பாத்துக்கலாம் அப்பா இங்கேயே பறக்க வேண்டிய Cảm <tôi> ơn <nghe> <tôi nghe> <tôi nghe> இந்த சொன்னா தூங்கக்கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வனை வச்சுட்டான் எடுக்கிறேன் செய்வனைய எடுக்கிறேன் ஏய் என யாரு ஆ இப்ப மட்டும் தொங்குற இதை முதலே பண்ணிக்கலாம்ல இப்ப நீ படுக்கிற நாங்க நான் உருக்குள் பால வேருக்கியாதர சொல்லுகியே எங்கே கிட்டே வா அங்க நான் பாபமுள்ள

கழுது மோட்டர் பேர் அடிச்சு என்ன பண்றது தெரியல என்ன பண்றேன் இல்லையா நான் இருக்க போய் நீ ஏன் கவலைப்படுற ஏ நீ என்ன பண்ண போற அஞ்சு நிமிஷத்துல கழிச்சு மாட்டிடுவான கட்டிங்கல இருந்து பிட்டிங் வரைக்கும் கலை வந்த கல கேளு ஆமா அண்ணா புண்டு நடக்குறாரு எங்க பிரி இங்க பாரு இத மட்டும் இன்னைக்கு ஃபிட்டிங் பண்ணிட்ட நீ சாப்ற சாரம் ஏன் செலவியா தெய்வமே தெய்வமே ஐயோ தெய்வமே கடவுளே இங்க எந்திரிக்கிட்டா எந்திரி கிட்டா

புதி ஆ பழைய வெள்ளைய தேவ பாஞ்சாலம் குறிச்சியில் வெள்ளையனா வெச்சினேன் வீராங்கிறான் வெச்சினேன் ஏதா உதாரம் வாங்க வட்டத்தை பட்டு நின்றுக்குருவான் ஏதோ

தம்பி யா ஆம்பளை பிள்ளையா இருந்தா ஒருத்தன் அண்டி படைச்சு விட்டுட்டு சும்மா இருந்திடலாம் பொம்பளை பிள்ளைய போச்சு அதை ஒருத்தன் கையில ஒப்படைக்கிற வரைக்கும் நாம தான் பொறுப்பா பாத்துக்கணும் அதுக்கு நம்ம விட்டா வேற யாரு பாருக்க அந்த பொண்ணு கடையில ஆளு குட்டியில பார்த்துட்டு ஒத்தையில கஷ்டப்படும் நீ உங்க கூட மாட ஒத்தா செய்ய இன்னைக்கு உங்க கவலுக்கு நான் இருக்கேன் ஏய் அவட்டு காதல் ஒண்ணுக்கு போயிடாதீங்க அதே பாப்பா என்ன வயலு ஒரு எட்டு நாளுக்கு பிடி தம்பி என்ன பிடினே பூமா இருக்கு பிடி கொடு பக்கத்து ஊரு ஒன்றரை கிலோமீட்டர் மழை அப்படி பெய்து இந்த ஊரே அப்படி அநியாயு என்ன எடுக்கணும் நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல யார் தும்புக்கும் போறது இல்ல நம்ம உண்டு நம்ம சோடி உண்டு போயிடுறது என்ன பொறப்பு

ஊருக்குள்ளிது கால் வலிக்குது இடுப்பு வலிக்குது நெஞ்சு வலிக்குது வலிக்கு மருந்து தானே வலி வேற நீ வேறன்னு தனித்தனியா என் வா எவ்வளவு எவ்வளவு செலவானாலும் நான் போறது கிடையாது நீதான் போற அப்புறம் என்ன

ஒன்னா இந்தா தா என் பழைய நாளைக்கு ரோட்ல போறப்ப கூப்பிட்டு கேட்கிற கூடாது ஏன்னா காசு எனக்கு பெருசு இல்ல மரியாதையும் கொஞ்சம் பாக்கற மாங்க கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்குமே கொஞ்சம் ஒரு கூட நிறைய சாப்பிடும் ஆ

யார் கூட்டிட்டு போறாங்களோ அவங்கள புடிச்சு மிதி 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 பாவம் கிட்டனே இங்க போடா இங்க போட்டா போச்சு ஏண்டா ராஸ்கோல் இன்னொரு தடவை கிட்டா கூட சேர்றத பார்த்தா படுவா தோளை உரிச்சு போடுவேன் வா என்ன எல்லா பக்கம் தவா இருக்கு சர்ஜன் சீக்கிரம் குளிப்பாட்டி தலையை தோடி கூட்டிட்டு வாங்க ஜலதோஷம் பிடிச்சிட போகுது கூட்டாளி பிடிச்சிருக்காங்க கூட்டாளி அடி புடிமா எல்லாரும் நீங்க